சிங்கப்பூர் காவல்துறையும் HTX, அதாவது உள்துறை குழுவின் அறிவியல் தொழில்நுட்ப அமைப்பும் இணைந்து ஜூலை 16ஆம் தேதி சாங்கி விமான நிலையத்தின் 4ஆம் முனையத்தில் கிப்சன் எனப்படும் புதிய எந்திரனியல் தளத்தின் சோதனை குறித்து ஊடகங்களுக்கு செயல் விளக்கம் அளித்தன. காவல்துறை செயல்பாட்டை மேம்படுத்தும் நோக்கில் விமான நிலைய காவல்துறை பிரிவு 2023ஆம் ஆண்டு முதல் எந்திரனியல் தளங்களை சோதித்து வருகிறது. கிப்சன் உள்ளரங்கில் இருவகையாக செயல்படக்கூடியது. மனிதர்களும் இதை இயக்கலாம். அதே நேரத்தில் தானியக்க முறையிலும் இது சுற்றுக்காவல் பணிகளை மேற்கொள்ளும். சாங்கி விமான நிலையத்தில் நிகழும் சம்பவங்களை கையாள்வதில் இது காவல்துறை அதிகாரிகளின் இயக்கத்திறனை மேம்படுத்தும். தானியக்க முறையில் சுற்றுக்காவல் பணிகளை மேற்கொண்டு காவல்துறை அதிகாரியின் பங்களிப்பை மேம்படுத்த உதவும். சம்பவ இடத்தில் உள்ள பொருள்களின் முப்பரிமாண தகவல்களை தரவல்ல டெப்த் கேமராக்கள், முப்பரிமாண lidar கேமராக்கள், ஒலியலை அடிப்படையிலான சோனார் தொழில்நுட்ப உத்திகள் ஆகியவை கிப்சனில் பொருத்தப்பட்டுள்ளன. இதை ஒரு போக்குவரத்து முறையாகவும் பயன்படுத்தலாம். கிப்சன் காவல் அதிகாரியின் இடத்திற்கு தானாக செல்ல உதவும் வாகன முன்பதிவு சேவை செயல்பாட்டை கொண்டுள்ளது. வாகன முன்பதிவு சேவை செயல்பாட்டை HTX அமைப்பு உருவாக்கியுள்ளது. சோதனை முயற்சி தொடர்கிறது. கிப்சனை பணியில் ஈடுபடுத்துவது குறித்த திட்டங்கள் பின்னர் பகிரப்படும்.